ஹாய் காய்ஸ், இப்போ என்ன பார்க்குறோன்னா நம்ம வந்து நூக்கல் குருமா பண்ண போகிறோம். அதனால் ஒரு 2-3 நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பெரிய சைஸு, அப்புறம் அரைக்கிறதுக்கு 4-5 பச்சை மிளகா, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சிடணும். இப்போ குக்கரில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலையும் நட்சத்திர பூவும் போட்டு அந்த நறுக்கி வச்சுருக்க பல்லாரியும் போட்டுறணும். போட்டு கொஞ்சம் பொரிஞ்சோடனே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்கிட்ட இல்லை, அதனால் நான் இஞ்சி பூண்டை தட்டி அப்படியே போட்டுட்டேன். இருந்துட்டு இஞ்சிக்கு மட்டும் தோல் சீவிட்டு பூண்டை தோலோடையே போட்டுட்டேன். இது கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் கூட அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். இது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நூக்கல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது இருந்துட்டு ஹெல்த்தியானது. இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு, சப்பாத்தி எதுக்குனாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூக்கலையும் போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஊற்றி தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக நூக்கல் குருமா ஆயிரும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.